என்றால் அன்று நாங்கள் போராட்டத்தை வீணான உயிரிழப்புகளை தவிர்த்து ஒரு ராஜதந்திர ரீதியாக ஒரு பேச்சுவார்த்தையின் ஊடாக எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கோடு அன்று அண்டம் பாலசிங்கம் அவர்களுடைய தலைமையில் நான் உட்பட அனைவரும் உலகம் முழுக்க நின்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். ஆகவே அந்த கட்டத்திலே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. அதாவது ஒஸ்லோவில் நடந்த இறுதியாக நடந்த பேச்சுவார்த்தையிலே சமஷ்டி முறையான தீர்வை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. அதிலே அந்த உடன்படிக்கையிலே கைச்சாத்திட்டதின் பிரகாரம் எங்களை தவறாக புரிந்து கொண்டு அன்று தலைமைத்துவங்கள் பிழையான கண்ணோட்டத்தில் பார்க்க முற்பட்டார்கள். ஆகவே அந்த மீண்டும் ஒரு யுத்தத்தை தொடங்கி உயிரிழப்பை கொண்டு வருவதை நாம் விரும்பவில்லை. ஏனென்றால் வடக்கு வடக்கில் இருக்க போராளிகளும் சரி, கிழக்கில் இருக்க போராளிகளும் சரி, பெருந்தொகையான போராளிகளை நாங்கள் அன்று இழந்திருந்தோம். ஆகவே இயேசு குரு சமர், நேரு சமர் போன்ற பல சமர்களிலே களமாடிய வீரர்கள் அனைவரும் பெருந்தொகையான போராளிகளை நாங்கள் இழந்திருந்தோம். அவை அந்த இழப்புகளை தவிர்க்க வேண்டும். அதில் குறிப்பாக கிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த போராளிகள் பல்லாயிரக்கணக்கான போராளி உயிர்கள் வன்னி பெருநிலப்பரப்பிலே தியாகம் செய்யப்பட்டது. ஆகவே இந்த இழப்புகளை தவிர்த்து ஒரு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற கட்டத்தில் முற்பட்ட வேளையில் தான் இந்த பிளவு என்றது ஏற்பட்டிருந்தது. அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக அந்த பிளவு ஏற்பட்டிருந்தது. ஆகவே நாங்கள் அன்று யுத்தத்திலே இருந்து ஒதுங்கி இருந்தோம். ஆஹ் ஒதுங்கி இருந்து நாங்கள் எங்களுடைய தளபதிகளுடன் உரையாடி ஆஹ் மோதலில் ஈடுபடாமல், அதாவது வன்னியிலே இருந்த புலிகள் சாரநிலையை வந்தார்கள் தாக்குவதற்காக, மோதலில் ஈடுபட தவிர்த்து நாங்கள் எங்கள் போராளிகளை நிராயுத பாணிகளாக ஆக்கியிருந்தோம். வீடு ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு வீடுகளுக்கு செல்லும்படி கேட்டிருந்தோம். அந்த வேளையிலே வன்னியில் இருந்து வந்த புலிகள் மிகவும் கொடூரமான முறையில் பல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை சுட்டு கொலை செய்தார்கள். இது உண்மையிலேயே எங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர் தேசிய தலைவர் அவர்களுக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா என்பது வேறு விடயம். அதை நான் உண்மையிலே நான் அறியேன் அதை. ஆனால் இங்கு நடந்த கொடுமைகளை நாங்கள் உண்மையிலே மறக்க முடியாது. என்றால் அன்று பல தளபதிகள், அன்று தலைவரை காப்பாற்றுவதற்காக வன்னி களமுனையிலிருந்து போராடிய பல தளபதிகள் சரணடைந்த பிற்பாடும் உயிருடன் எரியூட்டப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவை இது போன்ற வேதனையான விடயமெல்லாம் நடந்திருந்தது. அதிலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தளபதி ராபர்ட் ஜிம்பலி தாத்தா மற்றும் அரசியல் சேர்ந்த பிஷு அவர்கள் மற்றும் நிஷாம் துரை போன்றவர்கள் எல்லாம் உயிருடனே கொளுத்தப்பட்ட வரலாறுகள் இருந்தது. ஆகவே அவ்வாறு ஒரு கொடுமையான நிகழ்வுகள் இடம்பெற்றது என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அதன் பிரகாரம் அரசியல் ரீதி நீரோட்டத்திலே நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருந்த வேளையிலே ராஜமுத்தி அண்ணன், சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்கள் சுடப்பட்டார் புலிகளால். அதே போன்று கிங்ஸ்லி ராஜநாயகம் அவர்கள் சுடப்பட்டார். இவ்வாறு வகை தொகையின்றி பொதுமக்கள், ஆதரவாளர்கள், சரி நிராயுத பாணியாளாக நின்ற போராளிகள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள்.